அன்பான pix channel நேயர்களே, நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு guru peyarchi palangal 2026. அந்த சீரீஸில் துலாம் வீடு, thulam lagnam, துலாம் வீட்டில், அதாவது துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு guru peyarchi palangal 2026 எப்படி இருக்க போகிறது என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேஷம் முதல் கன்னி வீடு வரை பார்த்திருக்கிறோம். அந்த வீடியோ பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது guru peyarchi palangal 2026க்கான thulam lagnam துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான வீடியோ. இதுவரை யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய phone number, contact number, WhatsApp number இருக்குது அண்ட் டிஸ்பிளேலையும் இருக்குது, அந்த தம்ப்நெயிலில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏதாச்சும் உங்களுக்கு பர்சனல் கன்சல்டேஷன் ஏதாச்சும் வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணலாம் வாட்ஸ்அப்பில். ஓகேங்களா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி வருகிற ஜூன் 2, 2026 அன்னைக்கு மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் துலாம் வீட்டுக்கு ஒரு முக்கியமான விஷயம், மிகப்பெரிய நல்ல விஷயம்லாம் நடக்க போகுது. எப்படி அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த குரு பகவான் உங்கள் வீட்டிற்கு 3க்கும் 6க்கும் அதிபதி. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் வீட்டிற்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்சமடைந்து உங்கள் வீட்டிற்கு முறையாக 2, 4, 6 இந்த 3 வீட்டையும் பார்க்க போகிறார். அதாவது அவருடைய 5ஆம் பார்வையாக உங்கள் வீட்டிற்கு 2ஆம் வீடையும், 7ஆம் பார்வையாக உங்கள் வீட்டிற்கு 4ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக உங்கள் வீட்டிற்கு 6ஆம் வீட்டையும் பார்க்க போகிறார். அப்படி அவரது பார்வை பதியும் பொழுது எந்த விதமான நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? 10ஆம் வீடுன்றது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் உங்கள் ஜாதகம், அதாவது உங்கள் கட்டத்துக்கு உங்கள் வீட்டிற்கு 3க்கும் 6க்கும் அதிபதியான குரு பகவான் உச்சமடைந்து அந்த தொழில் ஸ்தானத்தில் அமர்றப்ப அவரது பார்வை உங்கள் வீட்டுக்கு 2ஆம் வீடான விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது உங்கள் குடும்பம் குதூகலமாக காணப்படும். அதாவது குடும்பத்தில் யாருக்காச்சும் பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சுமூகமான முடிவுகள் ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா 3ஆம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வந்து முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் உச்சமடையும் பொழுது நீங்க எடுக்க போற முயற்சி அனைத்தும் வெற்றி.
அது மட்டும் இல்லாமல் உங்களது தங்கை தம்பி அவங்கக்கிட்ட ஏதாச்சும் ஒரு கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, வம்பு வழக்குன்னு ஏதாச்சும் இருந்துச்சுனாலோ, அதே போல் மாமனார் விஷயத்தில் ஏதாச்சும் சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அதுக்கான சுமூகமான தீர்வுகள் எட்டப்படும், நிச்சயமாக எட்டப்படும். ஓகேங்களா? ஏன்னா மூன்றுக்கும் காரகத்துவம் அதெல்லாம். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் சோஷியல் மீடியாவில் இருக்கீங்கல்ல, லைக் இப்போ இன்ஸ்டாகிராமில் இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருப்பாங்க, வாட்ஸ்அப் மூலயமா வந்து ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை உங்கள் வாழ்க்கையில் எட்டப்படும். ஃபேஸ்புக்கு, யூடியூபு, யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இந்த துலாம் லக்னத்தில் துலாம் ராசியில் பிறந்த யாராச்சும் யூடியூபர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த தொழில், அவங்களோட தொழிலில் வந்து உச்சக்கட்ட பலன்களை அவங்க அனுபவிக்கும் டைம் இது. சரிங்களா? இந்த 1 இயரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் அள்ளி குவிவாங்க அவங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஈஸியாக கிடைக்கும், அமௌண்ட் நிறைய கிடைக்கும், நிறைய ஆட்ஸ் வரும். இன்ஃப்ளூயன்சஸை வந்து இவங்க வந்து இருந்தாங்கன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், பொற்காலம்னு சொல்லலாம். சரிங்களா? துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்த எல்லாருக்குமே வந்து யூடியூபராக யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக, அதாவது சோஷியல் மீடியாவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், லாபம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் வீடு வந்து அதுக்கும் காரகத்துவம், சோஷியல் மீடியாவுக்கும் காரகத்துவம். சரிங்களா? அந்த அதிபதி வந்து உச்சமடையும் போது அதன் மூலயமா உச்சக்கட்ட பலன்களை அவங்க அனுபவிப்பாங்க. சரிங்களா? யாராச்சும் துலாம் லக்னம் துலாம் ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா ஆரம்பிக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா, சோஷியல் மீடியாவில் ஏதாச்சும் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா தாராளமாக பண்ணலாம். கண்டிப்பாக வெற்றி அடையும், வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வையாக உங்கள் வீட்டிற்கு நான்காம் வீட்டை பார்க்கிறார். இதுவரை யாராச்சும் வீடு கட்டாமல் இருக்காங்க, வீடு கட்டுறதுக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுவாங்கல்ல, நம்மளுக்கு வந்து எல்லாமே இருக்குது, ஒரு சொந்த வீடு இல்லையே அப்படின்னு இருப்பீங்கள துலாம் ராசி துலாம் லக்னத்தை பிறந்தவங்க, அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு வருடத்தில் வீடு கட்டுற ஐடியா கிடைக்கும், வீடு கட்டுற முயற்சி எடுப்பாங்க. அப்படி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக கட்டி முடித்து விடுவார்கள். குரு பகவான் 2027 சிம்ம வீட்டிற்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிடுவீங்க, கண்டிப்பாக பண்ணுவீங்க. இதுவரைக்கும் பண்ணாதவங்க முயற்சி எடுக்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இப்போ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்த அவங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியம் மேம்படும். அதே போல் இதுவரை கார் வாங்கணும், வீடு வண்டி, வாகனம், வசதியான வாழ்க்கை, அதாவது சுகபோக வாழ்க்கை, இந்த விஷயத்துக்கு அதிபதியான 4ஆம் வீடு. அந்த வீட்டை குரு பார்ப்பதால் உச்சமடைந்து பார்க்கும் பொழுது சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கும் காலம் இது. சரிங்களா? 6ஆம் வீட்டிற்கு அதிபதி யாரு? இதே குரு பகவான் தான். அந்த குரு உச்சமடையும் பொழுது 6ஆம் வீட்டிற்கு காரகத்துவம் என்னது? நோய், கடன், வழக்கு, வம்பு, எதிரிகள், உத்தியோகம், இதுக்கும் அதிபதி. அந்த அதிபதி உச்சமடையும் பொழுது இதுவரை லோன் கிடைக்காதவங்க, அதாவது இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, 4ஆம் வீடு என்னது? வீடு, வண்டி, வாகனம். அப்போது பர்சனல் லோனு, ஓகேங்களா, ஹவுசிங் லோனு, கார் லோனு, இந்த மாதிரி லோன் அப்ளை பண்ணி கிடைக்காதவங்க இருப்பாங்கள்ல, அவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லோன் ஈஸியாக சாங்ஷன் ஆகும். அதன் மூலமாக வீடு, வண்டி, வாகனம் எல்லாத்தையும் கிடைச்சி சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கும் காலம் இது. இதை தான் நான் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண வரேன். ஏன் இப்போ இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, இது எப்படி கிடைக்க போகுது, ஜஸ்ட் லைக் வந்து இதெல்லாம் வரப்போகுதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாதுல்ல. அப்போது இந்த விஷயத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து ஒரு முயற்சி எடுப்பீங்க. அதுக்காக தான் நான் இவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கை மட்டும் இல்லாமல் 6ஆம் வீடு, 6ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அவருடைய சொந்த வீடு 6ஆம் வீடு, அந்த 6ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அதாவது துலாம் வீட்டிற்கு 6ஆம் வீடு மீனம், அந்த வீட்டிற்கு அதிபதி உச்சமடைந்து அவருடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன விஷயம் வரும்? கேட்குற இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் எதிரிகள் யாராக இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. உத்தியோகத்தில் குறிப்பாக ப்ரொமோஷன்ஸ், மிகப்பெரிய பதவி உயர்வுலாம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரே ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்குது. அது என்ன அப்படின்னா நோய்கள். ஓகேங்களா? நோய்க்கு ஸ்தானமான 6ஆம் இடம் அது வந்து உச்சமடையுது. அப்புறம் நோய்கள் ஏதாச்சும் வந்து உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நாம் உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் வந்துட்டு வெளியில் வண்டியில் போகிறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு விகிதத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அது மூலயமா ஒரு சின்ன செலவு வர வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால் ஹெல்த் விஷயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி ப்ரொமோஷன்ஸ் கிடைக்க போகுது, கேட்குற இடத்துலலாம் லோன் கிடைக்க போகுது, சாங்ஷன் பண்ண போகிறாங்க. ஸோ லோன் வாங்குறது மட்டும் ஆக்சுவலாக லோன் வாங்குறது வந்து தப்பு அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. லோன் வாங்குறது தப்புன்னு சொல்ல முடியாது. அதை கரெக்டாக நீங்கள் வந்து எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணணும். சரிங்களா? 6ஆம் அதிபதி உச்சம் அடையும் பொழுது கட்டாயமாக கடன் வாங்கியே தீர வேண்டும்.
அப்படி கடன் வாங்கலைன்னா கண்டிப்பாக அதோடைய இன்னொரு விஷயம், நோய்கள் வரும், எதிரிகள் வரும், வம்பு வழக்கு வரும். சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த விஷயத்துலலாம் அந்த நெகட்டிவ்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னா பர்சனல் லோனோ ஹவுசிங் லோனோ ஏதாச்சும் ஒன்று லோனில் நீங்கள் என்கேஜ் பண்ணிக்கோங்க. லோன் வாங்கிட்டீங்கன்னா, கடன் வாங்கிட்டீங்கன்னா, அதாவது கட்ட முடிகிற கடனாக வாங்குங்க. உங்கள் சக்திக்கு மீறி கடன் வாங்காதீங்க, சக்திக்குள்ளர கடனை வாங்குங்க. கடனை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நோய்கள், எதிரிகள், வம்பு வழக்கு, போலீஸ் கோர்ட்டு கேஸு இந்த விஷயம்லாம் வராது. சரிங்களா? அதே போல் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் ஏதாச்சும் ஒரு சின்ன கடனாச்சும் வாங்கிடுங்க இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார. அப்படி வாங்கிட்டீங்கன்னா நான் சொல்கிற அனைத்து நல்லதும் நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும், கல்வி, படிப்பு எல்லா விஷயத்துலையுமே வந்து வெற்றி அடைவீங்க. அதுவும் குறிப்பாக அந்த Thulam Lagnam துலாம் ராசியில் 11th 12th 10th படிக்கிறாங்கல்ல அந்த ஸ்டூடெண்ட்ஸு, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருக்கும் அவங்க நினச்ச வெற்றி, நினச்ச மார்க்கோட அதிக மார்க்கே அவங்களுக்கு கிடைக்கும் இந்த 1 இயர். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எடுக்க போகிற முயற்சி அனைத்தும் வெற்றியாக இருக்க போகுது. ஏன்னா நீட் எக்ஸாம் அப்ளை பண்ணுறவங்க, IAS, IPS, UPSC exam, government exams, TNPSC exams இதை எழுதுகிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக கிளியர் பண்ணலாம் இந்த 1 இயரில். ஏன்னா குரு பகவான் உச்சமடைந்து அந்த வீட்டையெல்லாம் பார்க்க போகிறார். அப்போது எடுக்கிற முயற்சியில் அனைத்தும் வெற்றி. இதுதான் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கான மிகப்பெரிய ப்ளஸ். ஓகேங்களா? நெகட்டிவ் அப்படின்னா நீங்கள் இந்த கடன் வாங்கலைன்னா நோய்கள் வரலாம், அந்த விஷயம் மட்டும்தான் பிரச்சனை. அதே போல் புதுசாக தொழில் தொடங்குறவங்க மட்டும், ஏற்கனவே தொழில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. புதுசாக தொழில் தொடங்குறவங்க மட்டும் கண்டிப்பாக கடன் வாங்கி தொழில் தொடங்குங்க. கடன் வந்து உங்கள் சக்திக்கு மீறி தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா 10ஆம் இடத்தில் உச்சமடைந்து குரு இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சின்ன அலைச்சல் கண்டிப்பாக கொடுப்பார். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் இப்போது லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த லோன், பிஸ்னஸ் லோன்லாம் உங்களுக்கு ஈஸியாக சேங்ஷன் ஆகும். பட் இனிஷியலாகவே நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம கிளைண்ட்ஸை பிடிக்கணும், நம்ம வந்து நம்மளுடைய அந்த சர்வைவலை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓட்டம் ஓடணும். அப்போது அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். எந்த காரகத்தில் அவர் இருக்காரோ அந்த வீட்டிற்கு வந்து நம்ம அலைச்சலை கொடுப்பார் குரு பகவான். அப்போது தொழில் விஷயத்தில் நம்ம இறங்குற விஷயத்தில் கண்டிப்பாக அலைச்சல் இருக்கும். அதே போல் மாமியார், ஓகேங்களா, 10ஆம் இடம்ன்றது மாமியார். அந்த மாமியார் விஷயத்தில் இவங்க வந்து உச்சமடையும் பொழுது அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் வந்து அனுகூலமாக அவங்க போயிடணும். அதாவது வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடணும். ஓகேங்களா? இல்லைன்னா அந்த விஷயத்துலையும் வந்து அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கல்கள் ஏற்படும். ஸோ அதனால் வந்து மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறது ரொம்ப நல்லது.
சரிங்களா? இது மட்டும்தான் இந்த Thulam Lagnam Thulam ராசியில் பிறந்தவர்களுக்கான guru peyarchi palangal 2026. அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸு, சிம்பிள் டவுட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ஸில் நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்கேஸ் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னை வாட்ஸ்அப்பில் அந்த டிஸ்பிளேல இருக்க நம்பரை என்னை காண்டாக்ட் பண்ணலாம். பர்சனல் கன்சல்டேஷன் வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஈஸி ஃப்ரீயாக நான் வந்து சின்ன சின்ன டவுட்ஸ் ஏதாச்சும் கிளியர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டேரெக்டாகவே உங்களுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இன்கேஸ் ஏதாச்சும் வந்து உங்கள் ஹாரோஸ்கோப் ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு நாமினல் சார்ஜ் நம்ம பண்ணுறோம். தயவு செஞ்சு நீங்கள் வந்து எப்போ வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you all.